நான் வந்து போலீஸ்க்கு சப்மிட் பண்ண எல்லா ஆதாரத்தையும் அவன் வந்து ஒரு இதுவா இது பண்ண போலீஸ்க்கும் அப்புறம் மீடியாவுக்கு கொடுத்த போட்டோஸ்ல எல்லாத்தையும் எடுத்து அவன் ஒரு வீடியோவா இது பண்ணி, எனக்கு ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவா போடுறானே தெரியல. இன்னும் அக்யூஸ்ட பிடிக்கவே இல்லை, தெய்வ செயலை பிடிக்கவே இல்லை. இன்னும் எவ்வளவு ஆதாரம் தான் நாங்க தர்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி வீடியோல எல்லா மீடியாக்காரங்களும் என்னோட வீடியோவை வந்து ஃபேஸை பிளர் பண்ணி தான் போடுறீங்க. ஆனா அவன் இப்போ என் ஃபேஸ் அப்படியே போடுறாங்க. டிஎம்கே ஐ ஐடி விங் ராகுல்னு ஒரு ஐடியில என்னோட ஃபேஸ் அப்படியே தான் போடுறாங்க. ஒரு பொண்ணு தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அதிகம்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு ஃபர்ஸ்ட் இருந்த தைரியம் இப்ப இருக்குதான்னு பார்த்தா அது சுத்தமா கிடையாது. தப்பு பண்ணு தெய்வ செயல் சந்தோஷமா சுத்திட்டு இருக்கான், அவன் தப்பு பண்றான், என்னை எடுத்துன்னு போய் இந்த மாதிரி பண்ண பார்த்தான் அப்படின்னு நான் வெளில வந்து சொல்றேன். ஆனா எனக்கு போ வெளியில போக முடியாம, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வேற, உங்களையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக முடியாம இன்டைரக்டா வர பிரச்சனைகளை சந்திச்சேன். போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, போட்டோ எடுக்கிறாங்க, ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க. ஏதோ நான் குற்றவாளி மாரி என்ன ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே கிடையாதா? இதெல்லாம் பார்த்தா ஃபர்ஸ்ட் நான் மீடியால பேசின கான்பிடன்ஸ் இல்லாம நானே தற்கொலை பண்ணிப்பணும்னு பயமா இருக்கு. டிஜிபி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து ரெண்டு நாள் ஆகுது, நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகுது. இது வரைக்கும் என்கிட்ட போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து சிஎஸ்ஆர் காப்பியோ இல்ல எஃப்ஐஆர் அவன் மேல மாத்தி போட்டாச்சு அப்படின்ற காப்பியோ வரல. டிஜிபி சார் சொல்லி அமிச்ச மாதிரியும் எதுவுமே இங்க நடக்கல. பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விஜயலட்சுமி மேம் வந்து பதினொன்றரை மணிக்கு எனக்கு கால் பண்ணாங்க, உங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு. ஸ்டேட்மெண்ட் எடுக்க நாலு மணிக்கு வந்தாங்க, ஏழரை மணி ஆச்சு. ஏழரை மணி வரைக்கும் ஸ்டேட்மெண்ட்டு நான் நான் பாதிக்கப்பட்ட கொஷினுக்கு ரிலேட்டடாவே இல்லை. அவங்களா ஒரு கொஷின் கேக்குறாங்க, நான் ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியில சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. டைம் வந்து ஜாஃபர் சித்திக் சார் வந்து டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக் சார் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு வராரு. ஃபைவ் தேர்ட்டிக்கு அவரும் ஹோமுக்கு வராரு, போட்டோ எடுக்கிறாரு. கொஷின் வந்து என்ன கேக்குறாருன்னா, இவர் ரிலேட்டடா இருபது பொண்ணு யாரு, இருபது பொண்ணுன்னு சொல்றியே, இருபது பொண்ணு யாரு யாருன்னு கேக்குற, யாருன்னு நீங்க தான் சார் கண்டுபிடிக்கணும், நானும் அவங்களுக்கு புடிச்சுன்னு வந்து கொடுக்க முடியும் எந்தெந்த பொண்ணுன்ட்டு அப்படின்னு நான் கேட்டுட்டேன். ஃபோன் நம்பரை வந்து அக்யூஸ்டோட ஃபோன் நம்பரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க சார், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதுல அவனோட ஃபோன் நம்பரை சைபர் கிரைம்ல போட்டா இருபது பொண்ணா இல்லை இருபதுக்கும் மேற்பட்ட பொண்ணான்னு கிடைக்கும்னு சொன்னா அதுவும் இல்லை.
அதுக்கப்புறமா வந்து என்னோட வாழ்க்கையில என்னோட புகார் மனுக்கான விடை இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுவும் இல்லாம ராகுல் ஐடி டிஎம்கே ஐடி விங்னு ஒரு ஐடியில நான் வந்து போலீஸ்க்கு சப்மிட் பண்ண எல்லா ஆதாரத்தையும் அவன் வந்து ஒரு இதுவா இது பண்ண போலீஸ்க்கும் அப்புறம் மீடியாவுக்கு கொடுத்த போட்டோஸ்ல எல்லாத்தையும் எடுத்து அவன் ஒரு வீடியோவா இது பண்ணி, எனக்கு ஒரே டவுட் தான், போலீஸ் கொடுத்த எவிடன்ஸ் எப்படி அவன் வீடியோவா போடுறானே தெரியல. இன்னும் அக்யூஸ்ட பிடிக்கவே இல்லை, தெய்வ செயலை பிடிக்கவே இல்லை. இன்னும் எவ்வளவு ஆதாரம் தான் நாங்க தர்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி வீடியோல எல்லா மீடியாக்காரங்களும் என்னோட வீடியோவை வந்து ஃபேஸை பிளர் பண்ணி தான் போடுறீங்க. ஆனா அவன் இப்போ என் ஃபேஸை அப்படியே போடுறாங்க. டிஎம்கே ஐ ஐடி விங் ராகுல்னு ஒரு ஐடியில என்னோட ஃபேஸ் அப்படியே தான் போடுறாங்க. ஒரு பொண்ணு தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அறிவுன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு ஃபர்ஸ்ட் இருந்த தைரியம் இப்ப இருக்குதான்னு பார்த்தா அது சுத்தமா கிடையாது. தப்பு பண்ணி தெய்வ செயல் சந்தோஷமா சுத்திட்டு இருக்கான், அவன் தப்பு பண்றான், என்னை எடுத்துன்னு போய் இந்த மாதிரி பண்ண பார்த்தான் அப்படின்னு நான் வெளில வந்து சொல்றேன். ஆனா எனக்கு போ வெளியில போக முடியாம, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை வேற, உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக முடியாம இன்டைரக்டா வர பிரச்சனைகளை சந்திச்சேன். போலீஸ்காரங்க வீட்டுக்கு வராங்க, போட்டோ எடுக்கிறாங்க, ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேன்றாங்க. ஏதோ நான் குற்றவாளி மாரி என்ன ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே கிடையாதா? இதெல்லாம் பார்த்தா ஃபர்ஸ்ட் நான் மீடியால பேசின கான்பிடன்ஸ் இல்லாம நானே தற்கொலை பண்ணிப்பணும்னு பயமா இருக்கு. என் வாழ்க்கை கூட போனா போதும், போன போட்டோன்னு தான் நான் வீடியோக்கு வந்தது மீடியாக்கு. இந்த தெய்வ செயல் என்னமோ நல்லவ மாதிரி விட்டு வச்சிருக்காங்க. இன்னும் எஃப்ஐஆர் போடல. டிஜிபி ஆபீஸ்ல சிஐடி சார் ஸ்ரீநாத் அவர்கள் என்ன சொல்லி அமிச்சாருன்னா, நீ வீட்டுக்கு தைரியமா போமா, உன்னோட மனுல இருந்து எஃப்ஐஆர் கண்டிப்பா போடப்படும்னு சொல்லி அமிச்சாரு. ஆனா நான் ஃபர்ஸ்ட் கான்பிடன்ஸா இருந்தேன். அந்த கான்பிடன்ஸ் எனக்கு இப்ப சுத்தமா கிடையாது. சுத்தமா அந்த கான்பிடென்ட்டே இல்ல. அவங்க ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு போனது எனக்கு சுத்தமா அதுல உடன்பாடே இல்ல. முக்கியமான விஷயத்த கேட்காம நீங்க எப்படி சொன் ஸ்டேட்மெண்ட் நான் வெளில சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட எழுதி வாங்கிட்டாங்க. அதுல எனக்கு உடன்பாடே இல்லை. இவங்க ஏன் நான் நான் மீடியாவுக்கு வந்து தைரியமா பேசின, அப்ப தைரியமா பேசின மாதிரி எனக்கு இப்ப மன நிலை அப்படி இல்லை. இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் இன்னையோட சேர்த்து இந்த நாளோட சேர்த்தா மூணு நாள் ஆக போகுது. நான் சாட்டர்டே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனா இப்ப வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அவன் என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ண உண்மையா. அந்த ஒரு கொஸ்டினே நீங்க வைக்கிறீங்க முன்னாடி. அவன் என்னை ஏமாத்தி இந்த மாதிரி இதெல்லாம் தப்பு பண்ணா, இந்த மாதிரி என்ன போக சொல்றான், நான் தைரியமா வெளில வந்து சொன்ன அவனை விட்டுட்டு நான் சொல்றதுலயே வந்து அந்த இருபது பொண்ணு யாரு, பேர் சொல்லுங்க, ஊர் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. நான் அதுக்கு இருபது பொண்ணு போய் தேடி கண்டுபிடிச்சு கையில எடுத்துன்னு வந்து கொடுக்க முடியும்?
பெண்களுக்கு நீதி சொல்ல யாருமே இல்லையா? நீங்க தான் பார்த்து, பொதுமக்கள் தான் நீதி வாங்கி தரணுமே. அவனை சந்தோஷமா வெளியே விட்டு அவனை பிடிக்கவும் மாட்டேன்றாங்க, எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. அதுக்கான ப்ராசஸ் போதுனான்னு தெரியல. சரி, இந்த ராகுல் டிஎம் கைடிவிங்ல ஃபேஸ்புக்ல இந்த மாதிரிலாம், ஆனா மீடியால இருக்கவங்களே பிளர் பண்ணி போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் மானத்தை வாங்குறான். ஜாஃபர் சித்திக் சார் கிட்ட சொன்னா, ஆ அது பாத்துக்கிறேம்மா, அவன் நம்பர் இருந்தா கூடு நீ என்கிட்ட கேக்குறாரு. அவன் நம்பர் எல்லாம் எடுத்து வச்சுன்னு இருக்க வேலையா எனக்கு? அவர்கிட்ட சொன்னா அவரு எங்க என்கிட்டயே திரும்பி கேக்குறாரு, நம்பர் இருந்தா கொடுமா பாத்துக்கலாம் அப்படின்னு. இப்போ ஒரு ஒரு தன்னம்பிக்கை எதுவுமே இல்ல, நம்மளால அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது போல அப்படின்ற ஒரு மன இது தள்ளப்பட்டேன் நான். நீங்க தான் பெண்களுக்கு நீதி இல்ல, யாருமே முன்னாடி வர மாட்டீங்க போல.